ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் பதினான்கு. ஈஸ்வரன் குழந்தைகளை எத்தகைய விந்தை செய்யக்கூடியவர்கள் என கூறுகிறார்? அழியாத பாக்கியத்தின் வள்ளலை தனதாக்கிக் கொள்வதன் மூலம் கல்பத்தின் ஒரே ஒரு முறையே பரமாத்மாவின் பாலனை இருக்கிறது. ஆனால் நீங்கள் எவ்வாறு ஆகிவிடுவீர்கள்? பரமாத்மாவின் பராமரிப்பிற்கு அதிகாரி ஆகிவிடுவீர்கள். பரமாத்மா அன்பு நம்மை எப்படி ஆக்கிவிடும்? லேசாக உழைப்பின்றி ஆக்கிவிடும். எந்த ஒரு சொல் முக்திக்கு பதிலாக பந்தனத்தில் கட்டிவிடுகிறது? சாக்கு போக்கு சொல்வது. எப்படிப்பட்டவர்களாக ஆகிவிட வேண்டும் என்பதற்காக ஈஸ்வரன் கை உயர்த்த கூறினார். தலை குனிய வேண்டும், மாற வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், கேட்கத்தான் வேண்டும். ஆனால் நான் மாறியே தீருவேன் என்று கூறுபவர்களை பரமாத்மா கூறுவதிலும் குழந்தைகள் கூறுவதிலும் உள்ள வேறுபாடு என்ன? பரமாத்மா விநாசத்திற்கு முன் குழந்தைகள் தயாராக வேண்டும் என்கிறார். குழந்தைகள் எப்போது விநாசம் வரும் என கேட்கின்றனர். எங்கே எனது பரமாத்மா என்ற உணர்வு உள்ளதோ அங்கு நினைவு சகஜமாகிவிடும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? தந்தைக்கும் குழந்தைக்கும் உள்ள உறுதிமொழி. தந்தை இல்லாமல் குழந்தை செல்ல முடியாது, குழந்தை இல்லாமல் தந்தை செல்ல முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.